வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். அந்த 11 கரணத்தில் 8வது கரணமான சகுனி கரணம், கிருஷ்ண பகவான் மனசில் இருந்தவரோட பற்றிய ஒரு கரணம் சகுனி கரணம். இந்த கரணோட விலங்கு பார்த்திங்கன்னா காகம். இந்த கரணத்தோட அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். இந்த ஜோதிட சாஸ்திரத்துலேயே ரொம்ப சிறந்தவர், ரொம்ப நல்லவர் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா சனி பகவான் ஒரு அற்புத கடவுள். அவர் இந்த கரணம் வந்து ஒரு சுப கரணம் இல்லை, இருந்தாலும் இந்த கரணத்துக்கு பிறந்த யார் அந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, இது அதாவது சாரி இப்போ கும்ப ராசியாக இருந்தாலும் மேச ராசியாக இருந்தாலும் அவர் விரையாதிபதி ஆகிறாரு. மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா அவர் பாதகாதிபதி ஆகிறாரு. அப்போ அந்த ராசிக்கு போய் கெடுதல் செய்வாரா சனின்னா? சனி கர்ணநாதன். சனியோட வேலை என்னென்னா காப்பாற்றுற வேலை மட்டும்தான். நீங்கள் கரெக்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணுவீங்கன்னா கரெக்டாக சொல்லுவோம். ஒரு தந்திரக்காரர்கள், தந்திரமாக அவங்க வேலையை செஞ்சுப்பீங்க, ஈஸியாக அவங்க வேலை. சகுனி எப்படி பார்த்துருக்கீங்களா? சகுனியோட கேரக்டர் மாதிரி உங்கள் கேரக்டர் இருக்கும் அப்படின்னா சகுனியும் நல்லவர் தான், அவர் கெட்டவர்னு கிடையவே கிடையாது. மகாபாரதத்தில் படிச்சுன்னா அவர் நல்லவர். அவர் குடும்பத்தில் அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்துக்காக அதனால் அவர் வந்து எல்லோரும் அவங்க பழிவாங்க. சனியும் கெட்டவர் கிடையவே கிடையாது. சனி சகுனி வந்து ரொம்ப நல்லவர், சனி பகவானும் ரொம்ப நல்லவர். அதனால் வழக்கு பிரச்சனை யாருன்னா தீரணும் அப்படின்னா சகுனிகரணத்தை ஒரு ஆளை கூட வச்சுக்கணும், சரிங்களா? அவர் வச்சுக்கிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதோ, வக்கீல்கிட்ட பேசுகிறதோ, ஜட்ஜ்மெண்ட்டு கூட கூட கூட்டு விட்டு போகிறதோ இருந்தீங்கன்னா உங்கள் வழக்கு பிரச்சனை தீரும், நிச்சயமாக தீரும். ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, யாராவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்கினீங்க அப்படின்னா கூட ஒரு சகுனிகரண ஆள் யாருன்னா ஒரு சகுனிகரண ஆள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து சீக்கிரமாக வந்து தீரப்போகுது, நல்ல வழி காட்டப்படுது. நேர்மையானவர், உண்மையானவர், ரொம்ப நல்லவர் சகுனி, புரியுங்களா? அவரும் சகுனி கரணத்தில் பிறந்த அனைவருமே நல்லவங்க தான். யாரும் தப்பானவங்க, கெட்ட வழிக்கு போகிறதோ யாரும் கிடையாது. ஓ சகுனி மாதிரி தந்திரமாக அவங்க வேலையை வந்து சாதிச்சு காட்டிப்பாங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடி எல்லா வித குணத்திலையும் நல்லவர். சனி போர் கெடுப்பாரும் இல்லை, கொடுப்பாரும் இல்லை. சனி தடுத்தார் யார், தனி கொடுத்தார் யார் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியும் இருக்குது. ஜோதிஷ சாஸ்திரத்தில் சனியை வந்து அவ்வளோ வர்ணித்து சொல்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நிறைய சனி மாதிரி சனினா மக்களை சம்பாதிக்கக்கூடியவர். சனி வந்து ரொம்ப நல்லவர், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படும். சனி பகவான் அன்றைக்கி வழிபாடு பண்ணணும். அந்த சகுனிகரணம் எப்போங்க வரணும், எந்த நாள் அவர் வழிபாடு பண்ணணும் எனக்கு தெரியலங்க, தேதிக்காரெல்லாம் எதுவும் போடலை அப்படின்னா சகுனிகரணம் அமாவாசைக்கு முன்னால், மாதத்தில் ஒரு முறை அமாவாசைக்கு முதல் நாள் தான் வரும் அந்த சகுனிகரணம். அந்த ஒரே ஒரு நாள் ஒழுக்கமாக, நேர்மையாக, உண்மையாக இருக்கணும்.
இது இருந்தாவே போதும், எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும். காலையில் எழுந்து காகத்துக்கு ஒரு தண்ணி, அது சாப்பிட உணவுகள் கண்டிப்பாக கொடுக்கணும். பழைய சாதத்தெல்லாம் வந்து போட்டுறக்கூடாது. சில பேர் நேற்று மீந்ததை கூட நிறைய பேர் போட்டுருவாங்க. காக்கா தான் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டோம், பழைய சாப்பிட்டு போடணும், கேரா பூந்தி என்னென்னவோ போடுறாங்க, மிக்சர் கிக்சர் என்னென்னவோ போட்டுனுங்கிறாங்க. காகத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இடியாப்பம், முறுக்கு, ஜிலேபி இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா காகம் கொத்தி கொத்தி அது குச்சியெல்லாம் புட்டுலாம் வைக்கக்கூடாது. அதை கொத்தி கொத்தி தட்டும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது தீரும், தீர்வடையும். இது அனுபவ ரீதியாக உண்மை. இது வச்சு பாருங்கள், டெய்லி வச்சு பாருங்கள். இல்லைன்னா அமாவாசை ஒரு நாள் 3 நாள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அன்றைக்கி தான் சகுனி கரணக்காரர்களுக்கு மட்டும் நான் சொல்ல வரேன். சகுனி கரணக்காரர்களுக்கு தினமும் காலையில் காகத்து முழிஞ்சில் வந்து முழிக்கணும். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே காலையிலே ஏந்து போய் டெய்லியும் வந்து காகத்துக்கு வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். எதனா ஒன்று தண்ணி வைங்க, ஒரு நாள் இட்லி வைங்க, ஒரு நாள் இடியாப்பம் வைங்க, இதெல்லாம் எதனா வச்சுக்கிட்டே இருங்க. அது சாப்பிட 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 உங்களுக்கு கர்மாக்கள் கழிய கழிய உங்களுக்கு நல்லது நடக்கும். வயதானவர்களுக்கு நடக்க முடியாததுக்கு ஒரு வாக்கிங் ஸ்டிக்காவது, ஒரு நடக்கிறதுக்கு ஒரு துடுப்பாவது நீங்கள் வாங்கி தரணும். கொடை வாங்கி, வெயிலுக்கு கொடை வாங்கி தரலாம், புரியுங்களா? ஒரு குளிர் நடுக்கமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பெட்ஷீட் வாங்கி தரலாம், ஒரு செப்பல் வாங்கி தரலாம். வயசானவர்கள், முடியாதவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கினே இருக்கணும். மாதத்தில் ஒரு நாள் வரும் அந்த கரண நாளில் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். செஞ்சால் உங்கள் வாழ்க்கை நல்லது நடக்கும். கெட்டது நீங்கி தீமைகள் குறைந்து நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். இது அனுபவ ரீதியாக உண்மை. இது செய்யும்போது தான் உங்களுக்கே தெரியும். அது என்றைக்கெல்லாம் வருதுன்னா அது அமாவாசை முதல் நாள் தான் வரும். மாதத்தில் ஒரு நாள் தான் வரும் அந்த கரணம். அந்த நாளில் யார் மனுஷன் துன்படுத்தாதீங்க, யாருக்கும் தவறான வழி காட்டாதீங்க, நேரான வழியை காட்டுங்க, நல்லது நடக்கும் நிச்சயமாக. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப பிடித்தவர் சகுனி, அவரையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அமாவாசைக்கு முன்னால் கிருஷ்ண பகவானையும் வழிபாடு பண்ணுங்க, புரியுங்களா? நெய் தீபம் ஏற்றுங்கள் கிருஷ்ணருக்கு. சகுனி சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு கர்மாங்கள் கழிய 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். கர்ம வினை தீர்ப்பவன் சனி பகவான். ஒரு அற்புதமான கிரகம் நவகிரகத்திலேயே. எனக்கும் பிடித்தவர், மக்களை சம்பாதிக்கக்கூடிய மக்களையும் பிடித்தவர் சனி பகவான். ரொம்ப எளிய முறையில் எளிமையாக வாழணும். சனி பகவானுக்கு எளிமையாக வாழ்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஆடம்பர காலத்தில் ஆடம்பரமாக வாழ்கிறத விட எளிமையாக வாழ்கிறவங்களையும் ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு. உழைக்கணும், உண்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும். அந்த சகுனிகரண நாளில் உண்மையை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லது நிச்சயமாக நடக்கும். யார் மனுஷன் துன்புறுத்தாதீர்கள். மாதத்தில் ஒரு நாள் தான் வரும். தான தர்மங்களை நிறைய பண்ணுங்க. இந்த மரம் செடி கொடிகள்லாம் இருக்கும்போது ரவை சர்க்கரை கண்டிப்பாக நீங்கள் அதை போடுங்க. பறவைகளுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. அதுவும் காகத்துக்கு நிச்சயமாக செய்யுங்க. இதை செய்ய செய்ய வாழ்வில் ஒரு துன்ப நிலையிலேருந்து நீங்கி நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் யாருக்கோ ஒரு வழக்கு பிரச்சனை, உங்கள் நண்பருக்கு யாருன்னா வழக்கு பிரச்சனைனா நீங்கள் கூட போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் போய் கூட போனாவே உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். வழக்கு தீர்ப்பு கொடுத்துருவாங்க, வாய்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சீக்கிரம் அடிக்கடி நடந்துடும். பிரச்சனை ரொம்ப இழுபறியாக இருக்குது, வழக்கு கேஸ் பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு, இடம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்குது, தேவையில்லாத பிரச்சனை, டைவர்ஸ் கேஸ் கூட நீங்கள் யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னா டைவர்ஸே கிடைக்கல அப்படின்னா கூட கூட ஒரு சகுனிகரணத்தால் கூட கொண்டு போய் அவர்கிட்ட இட்டுன்னு போயிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் தீர்ப்பு நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நடக்கும்போது தான் அது தெரியும். சரிங்களா? ரொம்ப தந்திரக்காரங்கள், ரொம்ப சாமர்த்தியமான ஆளுங்க அவங்களாம். சரிங்களா? அது எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்களோட கரணத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த கரணத்துக்கு அவர் காப்பாற்றுவார். அந்த கரணநாதனே கவலைகளை தீர்ப்பான், கர்ணநாதனே சங்கடங்களை போக்குவான். எப்படி சொல்கிறது, உங்கள் வாழ்நாளில் பெரிய அதிசயம் அற்புதம் நிச்சயம் செய்வான். இதை செய்யணும் தொடர்ந்து. ஒரு திடீர்னு ஒரு மாதம் செஞ்சுட்டு எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை கடைப்பிடிக்கணும். அந்த சகுனி கர்ணனால் தான தர்மங்கள் நிறைய செய்யுங்க. சகுனிக்காலில் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. நல்ல எண்ணெயில் தீபம் ஏற்றுங்கள். தான தர்மங்கள் பண்ணுங்கள். இதில் அன்னதானம் தான் பண்ணணும், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ தான் சொன்னாங்களே, வயதானவங்களுக்கு நடக்க முடிந்தால் வாக்கிங் ஸ்டிக் கூட வாங்கி தரலாம், ஒரு செருப்பு கூட வாங்கி தரலாம், ஒரு போர்வையோட வாங்கி தரலாம், எப்படின்னு வாங்கி தரலாம். சாப்பாடு தண்ணி கண்டிப்பாக வாங்கி தரது அதுவும் நல்லது தான். சரிங்களா? சாப்பாடு தண்ணி அன்னியோடு சாப்பிட்டு கை கழுவிட்டு போடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்றைக்குமே இருக்கும், தொடர்ந்து இருக்கும். இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு செய்ய செய்ய உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிங்களா? அந்த மாதிரி செய்ய செய்ய வாழ்க்கையில் அதிசயங்களை கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நேராக நீங்களே பார்ப்பீங்க. நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு நிச்சயமாக பார்ப்பீங்க. அப்போ பார்க்கணுன்னா நீங்கள் இதை செய்யணும். இல்லைங்களா? சனி பகவான் கும்பிட்டா நல்லது சார், சனிக்கிழமை சனிக்கிழமை நான் போகிறோம், சனி பகவானை கும்பிட்டு தான் சார் இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. முக்கியமாக கர்ண நாளில் கர்ணநாதனை வழிபாடு பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அதனால் அது மாதத்தில் ஒரு நாள் தான் அந்த சகுனி கரணம் வரும். அதுவும் என்றைக்கு வரும்? நாளைக்கு அமாவாசை இன்னைக்கு முதல் நாளே வரும். புரியுங்களா? அது வரும்போது தான் நிச்சயமாக நடக்கும். புரியுங்களா? அது நடக்கும்போது உங்களுக்கு அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் உங்களுக்கு எதனா இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழைய அரிய ஜோதிட தகவலை நிச்சயமாக தெரிஞ்சுப்பீங்க. நன்றி, வணக்கம்.